அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற காணொலியின் தலைப்பு சீமான் அண்ணனும் மைக்கேல் ஜார்டனும் அப்படின்ற தலைப்பு தான். வாங்க காணொலிக்குள்ளார போவோம். சரி, எதற்காக இந்த காணொலியில மைக்கேல் ஜார்டன் அப்படின்ற உலகத்திலேயே மிகவும் பிரபலமான ஒரு கூடைப்பந்தாட்ட வீரரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்றத நான் முன்னாடியே சொல்லிடுறேன். அதாவது நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், நான் வந்து சிறு வயதுல இருந்தே தமிழ்நாட்டுல இருந்தாலும் கூடைப்பந்தாட்டம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கூடைப்பந்தாட்டம் நம்ம சிறு வயதுல இருந்தே விளையாடவும் செய்வேன். அதுக்கப்புறம் பத்தாவது படிக்கிறப்ப அதை பார்க்கவும் ஆரம்பிச்சிட்டேன். அப்ப என் நான் வந்து கூடைப்பந்தாட்டம் பார்ப்பதற்கு யார் காரணம் அப்படின்னா அதுவே வந்து ரொம்ப ஒரு வியப்பான ஒரு இதா இருக்கும், செயலா இருக்கும். ஏன் அப்படின்னா பத்தாவது படிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப நான் என்ன பண்ணுவேன்னா, காலையில ஏஞ்சோடனே ஒரு நாலரை மணி நாலு மணிக்கு ஏஞ்சி படிப்பாங்க இல்லையா, நாலரை மணிக்கு ஏஞ்சி பார்த்தா போய் தொலைக்காட்சியை போட்டு பார்ப்பேன். தொலைக்காட்சியில எனக்கு வந்து டபிள்யூ டபிள்யூ ரெஸ்லிங்ல ஏதாச்சும் வருதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து தொலைக்காட்சி அமர்த்திட்டு வந்து படிக்க உட்காந்துருவேன். அப்படி நான் வந்து ஒரு நாள் காலைல விடிய காலைல ஏஞ்சி பார்த்துக்கிட்டு இருந்தப்ப எங்க தாத்தா ஒருத்தவங்க, என்னோட அம்மாவோட அப்பா வந்து அவங்க வந்து பின்னாடி நின்று பார்த்துக்கிட்டு இருந்தப்ப சொன்னாங்க, நிறுத்து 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 அப்படின்றப்ப இஎஸ்பிஎன் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இஎஸ்பிஎன்ல கூடைப்பந்தாட்டம் நடந்துகிட்டு இருந்துச்சு. நான் சும்மா ஒவ்வொரு அலைவரிசையா மாத்தினப்ப இஎஸ்பிஎன்ல கூடைப்பந்தாட்டம் ஓடிட்டு இருந்துச்சு. உடனே நிறுத்திட்டு அவங்க சொன்னாங்க, அந்த அங்க விளையாடுறத பாரு விளையாடுறத பாரு, இதை மாத்தாத அப்படின்னாங்க. யார் அப்படின்னா, அப்பதான் நான் வந்து கூடைப்பந்தாட்டம் பார்க்க ஆரம்பிக்கிறேன். அதுக்கு முன்னாடி விளையாண்டுட்டு தான் இருப்பேன். சிகாகோ புல்ஸ் அப்படின்ற ஒரு அணி விளையாடுறாங்க. அந்த அணியில எங்க தாத்தா சொன்னது இருபத்தி மூணு என் இருபத்தி மூணு பாரு, அந்த இருபத்தி மூணு எப்படி விளையாடுறாங்கன்னு பாரு அப்படின்னாங்க. அதுக்கு முன்னாடி நான் அந்த பேரை கேட்டிருக்கேன், மைக்கேல் ஜார்டன் அப்படின்ற பேரை. ஆனா நான் பார்த்தது கிடையாது. ஆனா முதன் முதலாக தொண்ணூத்தி எட்டுல அந்த அந்த வருடம் தான் நான் புல்ஸ் பார்க்க ஆரம்பிக்கிறேன். எங்க தாத்தா சொன்னாங்க, இவர் எவ்வளவு நல்லா விளையாடுவாருன்னு பாரு அப்படின்னு. உங்களுக்கு வியப்பா இருக்கும், அறுபது வயதுல இருக்கிற ஒரு முதியோர் வந்து சிகாகோ புல்ஸ், அதுவும் தமிழ்நாட்டுல உட்காந்து எப்படி பார்த்தாங்க அப்படின்னா, எங்க தாத்தா வந்து இங்க அடிக்கடி அமெரிக்கா வருவாங்க, எங்க மாமா இங்க இருக்கிறதுனால சிகாகோக்கு. அப்ப அந்த காலகட்டம் தொண்ணூறுகள் முழுக்கவே வந்து புல்ஸ் நிறைய ஆஹ் இறுதி ஆட்டத்துல ஜெயிச்சு ஜார்டனால ஜெயிப்பாங்க. அப்ப மைக்கேல் ஜார்டன் அப்படின்ற அந்த பேர் வந்து தொண்ணூறுகள்லயே வந்து உலகம் முழுக்கவே பிரபலம், எல்லாருக்குமே தெரியும். அதுவும் எங்க தாத்தா இங்க வந்து வெளிநாட்டுல இருந்து எங்க மாமாவோட அவங்களோட எல்லாம் உட்காந்து அந்த தொலைக்காட்சியில, ஏன்னா சிகாகோல இருந்தப்ப அதெல்லாம் பார்க்க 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 அவங்களுக்கு புல்ஸ் மேல ஒரு ஆஹ் அன்பு பிரியம் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அப்ப எங்க தாத்தா பார்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நான் பார்க்க ஆரம்பிச்சேன். அப்ப அந்த வருடம் தான் நான் வந்து அந்த தொண்ணூத்தி எட்டு வருடம் புல்ஸை பத்தி பா பாக்குறேன், மைக்கேல் ஜார்டன் பத்தி பாக்குறேன். ஆஹ் மைக்கேல் ஜார்டன் ஆஹ் அவர் ஓய்வு பெற்று கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருடங்கள் ஆகிவிட்டது. இருபத்தைந்து வருடங்கள் ஆனாலும் இது வரைக்கும் நான் வந்து குறிப்பிட்டு சொல்ல முடியும், அந்த தொண்ணூத்தி எட்டாம் வருடம் ஜார்டன் விளையாண்ட மாதிரியோ இல்ல ஜார்டனோட அவர் விளையாட ஆரம்பிச்சதுல இருந்து அவர் ஓய்வு பெற்ற வரைக்கும் அவரோட விளையாட்டு மாதிரி இன்னைய வரைக்கும் யாராலையும் விளையாட முடியல. அவரு வந்து அந்த ஆட்டத்தை வந்து எப்படி ஆதிக்கம் செலுத்தினாரோ அந்த மாதிரி வேற யாராலையும் இப்ப வரைக்குமே எனக்கு தெரிஞ்ச ஆதிக்கம் செலுத்த முடியல. அப்ப ஜார்டன் அப்படின்றவரு அவங்க ஒருத்தர் சொல்லுவார், he is God playing basketball. ஒரு கடவுள் வந்து கூடைப்பந்தாட்டம் விளையாண்டு எப்படி விளையாடுவாரோ அந்த மாதிரி ஜார்டன் விளையாடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த ஜார்டனோட வெற்றியெல்லாம் நம்ம எல்லாம் பாக்குறோம். அவர் நிறைய வெற்றி பெற்றிருக்காருப்பா, இத்தனை வெற்றி பெற்றிருக்காருப்பா, ஆறு முறை இறுதிப் போட்டிக்கு போய் ஒரு வாட்டி கூட தோல்வி பெறலன்னா பாக்குறோம். ஆனா எனக்கு என்ன அப்படின்னா, இவ்வளவு வெற்றி பெற்றிருக்காருல இந்த மனிதன், இந்த மனிதன் தோல்விகளை சந்தித்திருக்காரா, இவரோட வாழ்க்கை வரலாறு என்ன அப்படின்னு படிப்போம் நான் படிச்சேன். அப்ப நான் படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இவரோட வாழ்க்கையே நமக்கு ஒரு பாடம். மிக முக்கியமா இவருக்கும் சீமானனுக்கும் நிறைய ஒற்றுமைகளை நான் பார்த்தேன். அது வந்து நம்மளுக்கு உதவும் அப்படின்றதுக்காக இந்த காணொலியை நான் தொகுத்து வழங்கணும்னு விருப்பப்பட்டேன். என்ன அப்படின்னா, ஜார்டன் வந்து உலகத்திலேயே இன்னைய வரைக்கும் அவங்க சொல்லுவாங்க, there is Jordan every everything else அப்படிம்பாங்க. அதாவது ஜார்டன் தான் முதல்ல, அதுக்கப்புறம் நாங்களாம் பாஸ்கெட் பால் கூடை பந்தாட்டம் விளையாண்டோம் அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட மைக்கேல் ஜார்டனை வந்து அணியிலேருந்து நீங்க உங்களுக்கு விளையாட தகுதி இல்லை, உங்களால நல்லா விளையாட முடியல அப்படின்னு அவரை நீக்குனாங்க. அது தெரியுமா உங்களுக்கு? முதல் இடத்துலயே அவருக்கு தோல்விதான். அது எப்ப அப்படின்னா, அவர் உயர்நிலை பள்ளிக்கூடத்துல போறப்ப ஹைஸ்கூல் பாஸ்கெட் பால் அவங்க விளையாடுறப்ப அவங்க ப- பயிற்சியாளர் பாக்குறாரு, ஜார்டன் உனக்கு விளையாட தெரியலப்பா, நீ உன்னை நான் அணியில எடுக்க மாட்டேன் அப்படின்னு எடுக்கல. அப்ப பாத்துங்க, உலகத்தின் தலை சிறந்த கூடைப்பந்தாட்ட வீரர், அவர் ஓய்வு பெற்று தோராயமா இருபத்தைந்து வருடங்கள் ஆன ஒரு ஒருவரை உயர்நிலை கல்வியில உனக்கு விளையாட தெரியல, நீ வராத அப்படின்னு உன்னை என் அணியில எடுக்க மாட்டேன்னு அந்த ஹைஸ்கூல் கோச் எடுக்கல. சரியா? அந்த ஹைஸ்கூல் கோச், அதாவது உயர்நிலை க இதுல பள்ளியில இருக்கிற அந்த பயிற்சியாளர் எடுக்கல அப்படின்ற ஒரு ஆஹ் ஒரு நிராகரிப்பு வந்து இவருக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்குது. அப்ப அவர் என்ன பண்றாரு, நான் வந்து என்னோட பயிற்சியாளருக்கு அவர் தவறு செஞ்சிருக்காரு அப்படின்னு நான் நிரூபிக்கணும் அப்படின்றதுக்காக நான் கடுமையா அந்த கோடையில வந்து நான் பயிற்சி பண்ணிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த கோடையில அவர் பயிற்சி பண்றப்ப உயர்நிலை படி பள்ளியில படிக்கிறப்ப உங்களுக்கு தெரியும், மாணவர்கள் கொஞ்சம் உயரமா வேற ஆவாங்க. அந்த வருடத்துல வந்து அந்த அந்த காலகட்டத்துல வளர்ச்சி இருக்கும் இல்லையா, உடல்நிலையில வளர்ச்சி இருக்கும், உயரத்துல கொஞ்சம் உயரமாவும் ஆகுறாரு. அந்த கடுமையான பயிற்சியும் அந்த உயரமும் அவருக்கு வந்து நல்லா விளையாட வைக்கிது. அப்ப அவர் பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்காரு, அந்த உயரமும் அவருக்கு வர்றதுனால அவரால் கூடைப்பந்தாட்டம் நல்லா விளையாட முடியும். அதுக்கப்புறம் அணியில எடுக்கிறாங்க. அணியில எடுத்து அவர் வந்து கல்லூரிக்கு போறாரு. கல்லூரியை ரொம்ப நல்லா விளையாடுறாரு. கல்லூரியில விளையாண்டு புல்ஸ் வந்து அவரை வந்து எண்பத்தி மூணாம் வருடம்னு நினைக்கிறேன் அவரை வந்து எடுக்கிறாங்க. அப்பையும் ஒன்னாவதா எடுக்கல, டிராஃப்ட்னு சொல்லுவாங்க, டிராஃப்ட்ல ஒன்னாவதா எடுக்கல, மூணாவதா எடுக்கிறாங்க. அப்ப அவருக்கு வந்து உயர்நிலை பள்ளியிலேயே தோல்வி. அந்த தோல்வியை வந்து அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, தோல்வி கொடுத்த அந்த ஒரு வெறி வந்து என்ன நல்லா கடுமையா உழைக்க வச்சுச்சு அப்படின்றார். அடுத்தது இங்க வர்றாரு, புல்ஸ்குள்ளார வர்றாரு. வந்து அவர் வந்தோடனே சூப்பர் ஸ்டார் ஆயிடுறாரு. வந்த முதல் வருடமே எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு அவர் வந்து ஒரு சூப்பர் ஸ்டார், பாஸ்கெட் பால்ல சூப்பர் ஸ்டார் ஆயிட்டாரு அப்படின்னு. ஏன்னா அந்த மாதிரி விளையாடுவார். அப்ப விளையாடுறப்ப என்ன நினைப்பாங்க, சரி இறுதி போட்டியில போய் வெற்றி பெறணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க இல்லையா? ஆனா அதுதான் நடக்கல. அது என்ன நடக்குது அப்படின்னா, எண்பத்தி மூணுல இருந்து தொண்ணூறு வரைக்கும் தொடர் தோல்விகள். தோல்வினா அப்படி ஒரு தோல்வி, நீங்க நம்பவே முடியாது, அப்படி ஒரு தோல்வி.
எப்படி அந்த தோல்விகள் எல்லாம் அவர் தாங்கிட்டாருன்னே தெரியல. ஒரு வருடம் வந்து கால் உடைஞ்சிடுது. கால் உடைஞ்சு பாதி விளையாட்டு தான் விளையாட முடியுது. அடுத்து அந்த வருடம் முழுக்க ஓய்வு. அதுக்கப்புறம் திரும்ப வர்றாரு, வந்து நல்லா விளையாடுறாரு. ஒவ்வொரு வருடமும் ஜார்டன் இருந்த வரைக்கும் அவரு தான் கால் கூடைப்பந்தாட்டத்துல மிக சிறந்த விளையாட்டு வீரராக வர்றாரு. ஒவ்வொரு வருடமும் அவர் தான் மிக அதிகமான புள்ளிகளையும் எடுக்கிறாரு. அவங்களதான் அவரை தான் வந்து தொடர்ச்சியா மிகவும் நல்ல விளையாட்டு வீரர், மிகவும் நல்ல விளையாட்டு வீரர்னு விருது கொடுக்குறாங்க. ஆனா அவரால எந்த ஒரு இறுதி போட்டிக்கும் போகவே முடியல. மிக முக்கியமா அவருக்கு மிக சோதனையான காலகட்டம் அப்படின்னா எப்பனா, ஆரம்பத்துல இருந்த சோதனை இல்லை, டிட்ராய்ட் பிஸ்டன்ஸ் அப்படின்னு ஒரு அணி ஒருத்தவங்க இருப்பாங்க. இங்க டிட்ராய்ட்ல கூடைப்பந்தாட்ட அணி இருக்கும். அதை பேட் பாய்ஸ் பிஸ்டன் தான் அவங்க கூப்பிடவே செய்வாங்க. ஏன் பேட் பாய்ஸ் பிஸ்டன்னா, ஜார்டனா அவங்க எப்படி நடந்துக்கிட்டாங்க ஜார்டன் கிட்ட அந்த மைதானத்துல அப்படின்னு. ஜார்டன் வந்து எண்பத்தி ஏழு, எண்பத்தி எட்டு, எண்பத்தி ஒன்பது, அதாவது எண்பத்தி எட்டு, எண்பத்தி ஒன்பது, தொண்ணூறு, மூன்று வருடங்கள் தொடர்ச்சியா டிட்ராய்ட் பிஸ்டன்ஸ் கிட்ட தோக்குறாரு. அவர் அணி வந்து அரையிறுதிக்கு போகும், டிட்ராய்ட் பிஸ்டன்ஸோட மோதும். மொத்தம் ஏழு இது விளையாடுவாங்க. ஒவ்வொரு இதுலுமே அரையிறுதினாலுமே ஏழு போட்டிகள் நடக்கும். ஒவ்வொரு வருடமும் அந்த ஏழு போட்டிகள்ல பெஸ்ட் ஆஃப் செவன் அப்படிம்பாங்க. அதுல தோல்வி, தோல்வி, தோல்வி. அவரால் தாங்கிக்கவே முடியல. ஏன்னா உலகத்தின் தலை சிறந்த விளையாட்டு வீரர், அவருக்குன்னு ஒரு அணி இருக்கு, சிகாகோ புல்ஸ். புல்ஸால டிட்ராய்ட் பிஸ்டன்ஸை தோக்கடிக்கவே முடியல மூன்று வருடங்கள். எல்லாம் விளையாடுவாங்க. எண்பத்தி ரெண்டு விளையாட்டு விளையாண்டுட்டு அரையிறுதிக்கு போவாங்க. டிட்ராய்ட் பிஸ்டன்ஸ் கிட்ட அடி வாங்கிட்டு வெளில வருவாங்க. அடுத்த வருடம் டிட்ராய்ட் பிஸ்டன்ஸ் கிட்ட அடி வாங்கிட்டு வெளில வருவாங்க. அடுத்த வருடம் டிட்ராய்ட் பிஸ்டன்ஸ் அடி வாங்கிட்டு வெளில வருவாங்க. அப்ப தொடர் தோல்விகள் இவருக்கு. அவரால் வந்து அந்த விளையாட்டெல்லாம் நீங்க வந்து யூடியூப்ல போய் பார்க்க முடியும். Detroit bad bad boys Pistons versus Chicago புல்ஸ்னு பாத்தீங்கன்னாலே அவரை போட்டு கூழாக்குவானுங்க. அதாவது கூடை பந்தாட்டம் தான் விளையாடுறோன்னு வருவானுங்க. வந்து அங்க குத்து சண்டை நடக்கிற மாதிரி அவரை போட்டு அடிப்பாங்க. அப்ப மன ரீதியான சோர்வு, உடல் ரீதியான சோர்வு, இது ரெண்டுமே ஏற்படுது. இருந்தாலும் அவரு மனசை தளர விடல. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, சரி தோத்துக்கிட்டே இருக்கோம், நம்ம வெற்றி பெறுவோம் அப்படின்ட்டு வெற்றிக்கான வழிமுறைகள் என்னென்ன அப்படின்னு பாக்குறாரு. சரி, இதனால செஞ்சா நம்ம வெற்றி பெறுவோம்னு முதன் முறையா தொண்ணூத்தி ஓராம் வருடம் தொடர் தோல்வி தோல்விகள், தொடர்ச்சியா தோல்வி, கடைசி மூன்று வருடங்கள் பிஸ்டன்ஸ் போட்டு உதச்சி தள்ளுறாங்க. இருந்தாலும் தொண்ணூத்தி ஓராம் வருடம் அவர் முதன் முதல்ல டிட்ராய்ட் பிஸ்டன்ஸை அரை இறுதியில வீழ்த்திட்டு இறுதி போட்டிக்கு போறாங்க. இறுதி போட்டியில போய் லேக்கர்ஸை வெற்றி பெறாங்க. சரியா, முதல் வெற்றி. தொண்ணூத்தி ஒண்ணு வெற்றி பெற்றோடனே அடுத்த வருடம் தொண்ணூத்தி ரெண்டும் வெற்றி. இறுதியில தொண்ணூத்தி ரெண்டு வெற்றி பெற்றோன்னு தொண்ணூத்தி மூன்று போறாங்க. தொண்ணூத்தி மூன்றாம் வருடம் வெற்றி. இப்ப லேக்கர்ஸ் முதல் வருடம், போர்ட்லாண்ட் ட்ரெயில் பிளேசர்ஸ் அப்படின்னு ஒரு அணின்னு நினைக்கிறேன். மூன்றாவது வந்து பிலடெல்பியா செவன்டி சிக்ஸஸ். இவங்க இவங்க மூணுத்தையும் வந்து வெற்றி பெறாங்க. இப்ப இந்த இதை வந்து அவரு வெற்றி பெற்றுறாரு. அவருக்கு தெரிஞ்சிருது, ஒரு வாட்டி வெற்றி பெற்றோன்னா சரி இதெல்லாம் பண்ணா நம்மளால வெற்றி பெற முடியும் அப்படின்ட்டு அவரு தன் வெற்றியை அவரே தீர்மானிக்கிறாரு. தனது அணியிடம் பேசி அந்த வெற்றிக்கான அந்த வரைபடம் மாதிரி போட்டுட்டு அவங்க வந்து ஒவ்வொரு வருடமும் வெற்றி பெறாங்க. அப்ப தொண்ணூத்தி மூணு, ஒன் தொண்ணூத்தி ஒண்ணு, தொண்ணூத்தி ரெண்டு, தொண்ணூத்தி மூணு, மூன்று வருடங்கள் வெற்றி பெற்றுட்டாங்க.
வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் அவர் என்ன சொல்றாரு, நான் ஓய்வு பெறேன்னு போயிட்டு பேஸ்பால் விளையாட போறார். உங்களால நம்ப முடியுதா? அதாவது அவர் நினைச்சிருந்தாருன்னா அந்த எல்லா வருடம் விளையாண்டு இருந்தாருன்னா அவர் தான் வெற்றி பெற்றிருக்காரு. ஆனா எனக்கு போதும், நான் கூடைப்பந்தாட்டத்துல இருந்து கூடைப்பந்தாட்டத்துல இருந்து ஓய்வு பெறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. போயிட்டு ரெண்டு வருஷம் ஆகுது, ஆஹ் புல்ஸ் வந்து வெற்றி பெற முடியல ஜார்டன் இல்லாம. திரும்ப தொண்ணூத்தி ஆறுல வர்றாரு, I am back அப்படின்னு தொண்ணூத்தி அஞ்சுல வர்றாரு. வந்துட்டு தொண்ணூத்தி ஆறு, தொண்ணூத்தி ஏழு, தொண்ணூத்தி எட்டு மூன்று வருடமும் தொடர்ச்சியா திரும்பவும் வெற்றி பெறாங்க. அப்ப பாருங்க, தொடர் தோல்விகள் இல்லையா? எண்பத்தி மூணுல இருந்து தொண்ணூறு வரைக்கும் தொடர் தோல்விகள். அவர் தோல்வி பெற்றப்ப நாம தான் மிக சிறந்த விளையாட்டு வீரனாச்சே, நம்ம விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு அவர் போல. நம்ம எல்லாரும் பெரிய பாஸ்கெட் பால் பிளேயர்னு சொல்றாங்க, நம்ம வந்து தோல்வி பெற்றாலும் பரவாயில்ல, பெஸ்ட் பாஸ்கெட் பால் பிளேயர் தோல்வி பெற்றாருன்னு போயிடலாம் அப்படின்னு அவர் போல. நம்ம வெற்றி பெறணும்னு அந்த வெற்றி பெறுவதற்கான வழிமுறையை கண்டுபிடிக்கிறாரு. அந்த வழிமுறையை கண்டுபிடிச்சோன்னே அவருக்கு தெரியும் இதெல்லாம் பண்ணா தோத்துருவோம் அப்படின்னு. அப்ப அந்த தோல்வி கற்றுக் கொடுத்த பாடங்களை வைத்துக்கொண்டு வெற்றி பெற்ற உடனே அந்த வெற்றியை மட்டுமே ஒவ்வொரு வருடம் பெறார். ஆறு முறை இறுதி போட்டிக்கு புல்ஸ் போறாங்க. தொண்ணூத்தொன்னு, தொண்ணூத்தி ரெண்டு, தொண்ணூத்தி மூணு, தொண்ணூத்தி ஆறு, தொண்ணூத்தி ஏழு, தொண்ணூத்தி எட்டு, ஆறு முறை வெற்றி பெறாங்க. அது வந்து சாதாரண இதே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு கூடை பந்தாட்ட வீரரும் ஹண்ட்ரட் பர்சன்ட் இறுதி போட்டியில வெற்றி பெற்றவங்க கிடையாது. ஆனா ஜார்டன் வெற்றி பெற்றார். அப்ப ஜார்டன் கிட்ட போய் கேக்குறாங்க, நீங்க இவ்வளவு நல்லா விளையாடுறீங்க, ஏன்னா தொண்ணூத்தி எட்டாம் வருடம் நான் பார்த்த அந்த இறுதி போட்டியை நான் பார்த்தேன். அது ஆறாவது போட்டி ஜாஸோட நடக்கும். என்னமோ நம்மளுக்கு அப்ப இப்பெல்லாம் வந்து நீங்க வந்து அலைபேசியிலே பார்த்தலாம் எந்த விளையாட்டு எத்தனை மணிக்கு. அப்பெல்லாம் அப்படி கிடையாது. அப்பெல்லாம் இதே கிடையாது, இன்டர்நெட்டே எங்களுக்கு வந்து கிடையாது. அப்ப நான் காலையில ஏந்திரிச்சு அலை இதை போடணும் தொலைக்காட்சியை, அது இப்ப ஓடுறப்ப உட்காந்து பாக்குறதுதான். சில சமயம் முன்னாடியே ஆரம்பிச்சிருவாங்க, அப்ப சில பாதியில இருந்து பாக்குற மாதிரிலாம். ஆனா அந்த இறுதி காட்சியில எனக்கு அது நல்லா நினைவுல இருக்கு. இந்த ஷாட் அப்படிம்பாங்க, ஜாஸ் கிட்ட அவர் ஆறாவது விளையாட்டுல அந்த பாலை கால் மலோன் வச்சிருப்பாரு, அவர்கிட்ட இருந்து எடுத்துட்டு வந்து அவர் போடுவார். எல்லாருக்குமே தெரியும், உலகத்துல எல்லாருக்குமே தெரியும் அவர்கிட்ட தான் பந்து கடைசியில கிடைக்க போது, அவர் எப்படி வெற்றி பெற வைக்கிறார். ஆனா வெற்றி பெற்றார். அப்ப பாத்துங்க, அவர்கிட்ட போய் கேக்குறாங்க, இவ்வளவு தூரம் நீங்க வந்து வெற்றி பெறுறீங்க, எல்லாம் பண்றீங்க, எப்படி இதை உங்களால சாத்தியம், ஏன் உங்களை மாதிரி மத்தவங்களால விளையாட முடியல அப்படின்னு. அதுக்கு அவர் ஒண்ணு சொல்றாரு, அதை கேளுங்க. அதாவது மைக்கேல் ஜார்டன் சொல்றாரு, நாங்க எல்லாரும் அணியில உட்காந்து பயிற்சி பெறுவோம், நல்லா கேட்டுக்கணும், நல்லா பயிற்சி பெறுவோம். பயிற்சி பெறுறப்ப நான் மட்டும் வந்து அவர் பயிற்சியாளர் இருக்காரோ இல்லையோ, நான் எப்பயுமே கடுமையா பயிற்சி பெறணும்னு நினைச்சுக்கிட்டே இருப்பேன். எப்படியாச்சும் கடுமையா பயிற்சி பெறணும், நல்லா பயிற்சி பண்ணணும்னு நினைப்பேன். ஆனா என்னோட அணியில இருக்கிற மற்ற வீரர்கள் நல்லா பயிற்சி பெறுவாங்க. எப்பனா என் அணியின் பயிற்சியாளர் அங்க இருக்கிறப்ப. என் அணியின் பயிற்சியாளர் அங்க இல்லைன்னா நம்ம சொல்லுவோம்ல ஓபி அடிக்கிறாங்க அப்படின்ட்டு, அதாவது விளையாட்டுத்தனமா இருக்கிறது, பயிற்சியை ஒழுங்கா பண்ணாம இருக்கிறது. ஆனா என் அணியின் பயிற்சியாளர் அங்க வராருன்னு தெரிஞ்ச உடனே அப்படியே நல்லா வேலை செய்யற மாதிரி நல்லா பயிற்சி பெற மாதிரி நடிப்பாங்க அப்படின்னு சொன்னார். அப்ப அவர் சொல்லிட்டு ஒண்ணு சொல்றாரு, அவங்க என்ன நினைச்சாங்கன்னா அவங்க அணியின் பயிற்சியாளரை ஏமாத்துறாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா உண்மையில் அவர்கள் தங்களை ஏமாற்றி கொண்டார்கள். அவங்க அணியின் பயிற்சியாளரை ஏமாத்தல. ஏன்னா நான் நல்லா பயிற்சி பெறேன்னா நான் நல்லா விளையாடுவேன், நான் நல்லா விளையாடுறேன்னா எனக்கு நல்ல ஊதியம் வரும், பணம் வரும். ஆனா அதையெல்லாம் அவங்க மறந்துட்டு விளையாட்டுத்தனமா இருந்துட்டு பயிற்சியாளர் வந்தாலும் சரி வரலனாலும் சரி நல்லா பயிற்சி பண்ணணும்னு நினைக்காம பயிற்சியாளர் வரப்ப நல்லா பயிற்சி பண்றது, பயிற்சியாளர் இல்லாதப்ப நம்ம சொல்ற மாதிரி விளையாட்டுத்தனமா இருக்கிறது அப்படின்னு அவங்க இருந்தாங்க. அதுதான் எனக்கும் அவங்களுக்குமான ஒரு வேற்றுமை. எனக்கு தெரியும் பயிற்சியாளர் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நான் இங்க பயிற்சி பெறல, இதுதான் நான் விளையாடுறப்ப எனக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுக்கும் அப்படின்னு. அதனால நான் கடுமையா பயிற்சி பண்ணுவேன், வெற்றியோ தோல்வியோ கடுமையா பயிற்சி பண்ணுவேன், அதுதான் என் வெற்றிக்கு முதல் படி அப்படிம்பாரு. அதுக்கு அவர் இன்னொன்னு ஒண்ணு சொல்லுவார், நம்மளோட வெற்றி அப்படின்றது வெளியில இல்லை, வெளியில போய் தேடாதீங்க வெற்றியை, உங்கள் வெற்றி அப்படின்றது உங்கள் உள்ளுக்குள்ளார இருந்து உங்களை வந்து வழி நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு நூல் ஒண்ணு எழுதியிருப்பார். இந்த நூல் தான் அது, ட்ரிவன் ஃப்ரம் வித்தின் அப்படின்னு இந்த நூல். இந்த நூலை வாங்கி நம்ம படிக்கணும். ஏன் அப்படின்னா அவர் சொல்லுவார், எப்படி வந்து மனித ஆற்றல் உள்ளுக்குள்ளார இருந்து வருது அப்படின்ட்டு. அப்ப உங்களுக்கு புரியுது. அப்ப உயர்நிலை ப கல் பள்ளிக்கூடத்துல தே அவர் தேர்ந்தெடுக்கவே இல்லை. ஆனா அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆறு முறை வெற்றி பெற்று உலகத்தின் இன்னைய வரைக்கும் அவங்க சொல்லுவாங்க ஜார்டன் அப்படின்றது ஒரு பிராண்ட் அப்படின்ட்டு. சிகாகோ புல்ஸ் இப்ப நான் போட்டிருக்கேன்ல, இதுவே ஒரு பிராண்டு தான். ஆனா நைக்கி அப்படின்ற ஒரு நிறுவனம் வந்து ஜார்டன் பிராண்டால மட்டும் பல கோடிக்கணக்கான காசு இன்னைய வரைக்கும் சம்பாதிக்கிறாங்க. ஓய்வு பெற்று இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, இன்னைய வரைக்கும் நைக்கி அப்படின்ற அந்த நிறுவனத்துல பிராண்ட் ஜார்டன், ஏர் ஜார்டன் அப்படின்ற அந்த ஒரு பிராண்டு தான் இன்னைய வரைக்கும் அதிகமான காசு சம்பாதிக்கிறது. அப்ப பாருங்க, ஒரு மனிதனின் வெற்றி உள்ளாரிருந்து வரப்ப அந்த வேட்கை, அந்த ஒரு அந்த ஒரு விருப்பம், அந்த ஒரு டிரைவ், அதை வச்சு அவர் உலகத்தின் தலை சிறந்த பாஸ்கெட் பால் வீரராக வர்றாரு. சரி, இப்ப நான் ஜார்டனை பத்தி பாக்குறோம். அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டாரு, என்னன்னு அவர் அவர் நிறைய தொடர் அந்த வெற்றிலையுமே நிறைய தோல்விகள், அவங்க அப்பாவை கொலை செய்யப்படுறாரு, அவங்க அப்பா கொலை செய்யப்படுறாரு, அதுக்கப்புறம் வந்து விளையாடுறாரு, வெற்றி பெறாரு, அதெல்லாம் நடக்குது. ஆனா அவர் எந்த ஒரு இடத்துலையும் தன்னம்பிக்கையும் இந்த தோல்விக்கணும் தோண்டி விடவில்லை. கடுமையா முயற்சி செஞ்சுக்கிட்டு பயிற்சி செஞ்சுக்கிட்டே இருக்காரு. இப்ப இதை நம்ம வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியுது, வாழ்க்கையில எப்பயுமே இதை நம்ம எல்லாருமே கடைபிடிக்கணும். அப்ப நாம் தமிழர் கட்சிக்கு வாங்க, சீமான் அண்ணன் கிட்ட. அதாவது ஒரு மனிதன் அரணையூர் அப்படின்ற ஊர்ல இருந்து வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட எத்தனை லட்சம் வாக்குகள், எட்டு புள்ளி ரெண்டு மூணு சதவீதம் வாங்கி அங்கே தேர்தல் சின்ன உங்களை வந்து அங்கீகாரம் கொடுத்த ஒரு கட்சியை நம்ம மாறி நிக்கிறோம். ஆனா நீங்க நினைச்சு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அந்த இனப்படுகொலையில அவங்க பேசுறாங்க, அண்ணன் பேசுறாங்க, சிறைக்கு போறாங்க, தொடர் சிறைகள், ஒரு வருடத்துக்கு மேல சிறைகள்லாம் இருக்காங்க, வெளியில வராங்க. தனி ஒரு ஆளா இருந்து இந்த கட்சியை கட்டி அமைக்கிறாங்க. நீங்க நல்லா நுட்பமா பாருங்க, கையில காசு கிடையாது, பணம் கிடையாது, பொருளாதாரம் கிடையாது. இரண்டு திராவிட முதலைகள் அதிமுக திமுக, ஐயா கருணாநிதி ஜெயலலிதா, இவங்க இரண்டு பேரையும் தாண்டி அரசியல் கட்சியை ஆரம்பிச்சு கட்சியை ரெண்டாயிரத்தி பதினாறுல தேர்தலில் நாங்க போட்டி போட வச்சோம், அண்ணன் போட்டி போட வச்சோம். இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்கள் நிறுத்தினோம். இதுல என்ன அப்படின்னா, நாங்க போட்டி போடுறோன்னே ஊடகங்கள் சொல்லல, அதையும் தாண்டி கட்சி வளர்ச்சி பெற்றது. ஒரு சதவீத வாக்கு வாங்கினோம். அவ்வளோ கிண்டல் பண்ணிருக்காங்க எங்களை. சரி பரவாயில்ல, அவ்வளோ நக்கல் பண்ணுவாங்க, நையாண்டி பண்ணுவாங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர் இருக்கான்னு கேட்டிருக்காங்க சில ஒட்டு திணைகள்லாம். அதையும் தாண்டி நாங்க வந்தோம். அடுத்தது பத்தொன்பது தேர்தல். பத்தொன்பது தேர்தலில் நாங்க வாங்கின ஒன் ஒரு சதவீதத்தை விட்டு அதிகமா ஆணுச்சு. அடுத்தது இருபத்தி ஒண்ணு தேர்தல். இருபத்தி ஒண்ணு தேர்தலில் நாங்க வாக்கு வாங்கக்கூடாதுன்னு சில நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. அதையும் தாண்டி நாங்க வாக்கு வாங்கினோம். ஏழு சதவீதம் வாங்கினோம், ஆறு ஆறு புள்ளி எட்டு என்னமோ. அதுக்கப்புறம் இருபத்தி நாலு தேர்தல். அப்ப தொடர்ச்சியா நம்மளை பாத்தீங்க அப்படின்னா நம்மளை தோல்வி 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 தோல்வின்னு சொல்றாங்க. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் வெற்றி கிட்ட நெருங்குறோம், வெற்றி கிட்ட நெருங்குறோம், வெற்றி கிட்ட நெருங்குறோம், வெற்றி கிட்ட நெருங்குறோம்னா அண்ணன் நம்மளை வெற்றி கிட்ட அருகில் கூட்டி போயிட்டே இருக்காங்க. இதுதான் உண்மை. இப்ப ஜார்டனுக்கு தோல்வி இருந்துச்சு. ஜார்டன் வந்து ஐயோ நம்ம தோத்துட்டோமேனு விட்டுட்டு போல. அவர் என்ன பண்றாருன்னா, இந்த தோல்விகள் கற்றுக் கொடுக்கின்ற இந்த பாடத்தை வைத்து வெற்றியை நோக்கி எப்படி போகணும்னு அவர் கண்டுபிடிச்சார். அதே மாதிரி இருபத்தி ஆறு தேர்தல்ல இவ்வளோ தோல்விகள் கிடையாது நம்மளுக்கு. வளர்ச்சி, அந்த வளர்ச்சியை ஒட்டி பாடங்கள் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கணும். அப்ப அண்ணனுக்கு தெரியும் என்ன பண்ணணும் இருபத்தி ஆறு தேர்தல் அப்படின்னு. நீங்க வேற யாராச்சும் இந்த கட்சியை நான் நடத்திருந்தாங்கன்னா நான் என்னால அறுதிட்டு சொல்ல முடியும், அவங்களாம் என்னைக்கோ இந்த கட்சியை முடக்கியிருப்பாங்க, இல்ல விட்டுட்டு போயிருப்பாங்க. ஏன்னா அவ்வளவு மன உளைச்சல் இருக்கும். அண்ணனோட அந்த ஒரு அந்த ஒரு இடம் இருக்குல்ல, அண்ணன் உட்காந்து எல்லாத்தையும் பாக்குறாங்க. அந்த இடத்துல வந்து அவ்வளவு மன உளைச்சல் இருக்கும். பக்கத்துல இருக்கவனே கத்தி எடுத்து குத்துவாங்க. அதையெல்லாம் பொறுமையா தாங்கிக்கணும். பக்கத்துல இருக்கணும் பேசுவோம், எனக்கு வந்து இந்த பதவி கொடுக்கலாம், அந்த பதவி கொடுக்கலாம், எனக்கு பதவி தான் வேணும் அப்படின்ட்டு. இல்ல கட்சி விட்டு வெளியில போயிட்டு கள நிலவ நிலவரம் தெரியல அப்படின்லாம் சொல்லுவாங்க. தமிழ்நாட்டிய தற்போதைய கள நிலவரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, மலைகளை உடைத்து மணலை திருடி கஞ்சாவை விற்று சாராய ஆலை வைத்து அந்த பணத்தை எல்லாம் கொண்டு போய் வடநாட்டு நடிகைகள் கிட்ட பரிசு பொருட்களை கொடுக்கறதா கள நிலவரம். அந்த கள நிலவரம் வேண்டாம் அப்படின்றதா மாற்று சக்தியாக நாம் தமிழர் கட்சி வருது. கட்சி விட்டு போனதுனால என்ன வேணாலும் பேசலான்றது கிடையாது. நாம எல்லாருமே மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்கோம். ஆனா அந்த மதிப்பும் மரியாதையும் அவங்களும் காப்பாத்திக்கிற மாதிரி பேசணும், சொல்லணும்னு தோணுச்சு சில பேருக்கு. அப்ப எல்லா இடங்களிலும் தோல்வி, அதான் உண்மை. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க, ஒரு ஆஹ் என்னது ஒரு கவுன்சிலர் கூட உங்களுக்கு கிடையாது. ஒரு கவுன்சிலர் இல்லை, எதுக்கு பயப்படுறீங்க எங்களை பார்த்து, எதுக்கு இப்படி பயப்படுறீங்க? இப்ப இந்த எட்டு மாதங்கள், இந்த ஒரு வருடங்கள் கடந்த ஒரு வருடம் என்னென்ன பண்ணிருக்காங்க நினைச்சு பாருங்க. யார் யாரெல்லாம் கட்சியில முரண்பட்டு இருந்தாங்களோ அவங்க எல்லாம் அழைச்சு பேசி வாட்டர் can போட வந்தவங்களாம் கூப்பிட்டுருக்காங்க. இந்த குணசேகரன் சன் டிவில இருந்தவர் அதெல்லாம் கூப்பிட்டுருக்காரு. அதையெல்லாம் தாண்டி ஐயோ இவர் கட்சி விட்டு போறாரு, அவர் கட்சி விட்டார், தினம் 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 தமிழ்நாட்டுல நடக்கின்ற கேடை செய்தியாக்காம நாம் தமிழர் கட்சியிலிருந்து முரண்பட்டு நிற்கிறவன வெளில போறதை செய்தியாக்கி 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 அதை ஏதோ பெருசு பெரிய பேசு பொருளாக்கி ஐயோ சீமான் அவர்களின் வாக்கு சதவீதம் குறையுதுன்னு சொல்லி என்னென்ன கூத்தடிச்சாங்க. ஆனா அது எல்லாத்திற்குமான பதில் மே பதினெட்டு நடந்துச்சு. அந்த கோயம்புத்தூர்ல நடந்த அந்த கூட்டம், அந்த அவங்க வந்திருந்தாங்க அந்த உணர்வோடையும் அந்த உணர்வு, அந்த இன உணர்வு இருக்கு பாருங்க அவங்களுக்கு.
நம் இனம் படுகொலை செய்யப்பட்டிருக்கு, நாம நல்லா வளரணும், நம்ம மிகவும் வலிமையாக தமிழ் இனம் மாறணும்னு வந்தாங்க பாருங்க. அந்த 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 கூட்டத்திற்கு ஒரே ஒரு மனிதன் தான் காரணம், அது எங்க அண்ணன் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. அது எனக்கும் நல்லா தெரியும். ஏன்னா இந்த கட்சியை நடத்துவது என்பதே மிகவும் கடினமான ஒன்று. ஆனா இவ்வளவு சிக்கல்கள் தொடர்ச்சியா இவ்வளவு சிக்கல்கள் ஊடகங்கள் கொடுத்து திமுக கொடுத்து எல்லாத்தையும் தாண்டி இந்த கட்சி இன்னைக்கு மிகப்பெரிய வலிமையா மாறி நிற்பதற்கு அண்ணன் சீமான் மட்டும்தான் காரணம். அதனாலதான் நான் மைக்கேல் ஜார்டனுக்கும் அண்ணன் சீமானுக்கும் இதை பார்த்தேன். தொடர் தோல்விகள், மைக்கேல் ஜார்டன் விட்டுட்டு போயிருக்கலாம், போதும் நான் நல்லா விளையாடுறேன்னு சொல்றேன், நான் பெரிய விளையாட்டு வீரன்னு சொல்றேன், அது மட்டும் விட்டுட்டு போல. அப்ப இருந்து வெற்றி பெற்றார். அதே மாதிரிதான் நாம வெற்றி கிட்ட நெருங்கிட்டோம், சரிங்களா? திமுகக்கே இந்த தமிழர்கள் வாக்களிக்கிறாங்க அப்படின்னா நாம் தமிழருக்கு வாக்களிக்க மாட்டாங்க. இதான் என்னோட கேள்வி. அப்ப சீமான் அண்ணனை நான் மைக்கேல் ஜார்டன் மாதிரி தான் பாக்குறேன். வெற்றி பெற்றுட்டோம் அப்படின்னா பாருங்களேன், அப்பவே தெரியும் சீமான் அவங்க வெற்றி பெற்றுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நான் அவங்க சொல்லணும் அப்படின்னா நாம அண்ணன் இருக்காங்களோ இல்லையோ, பக்கத்துல அண்ணன் பாக்குறாங்களோ இல்லையோ, நாம் கடுமையாக உழைக்க வேண்டும், நம் கட்சியை கொண்டு போய் எல்லா இடத்திலும் சேர்க்க வேண்டும், சரிங்களா? உங்களுக்கு இப்ப இந்த காணொலி பிடிச்சிருக்கா? இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை நீங்கள் மற்றவர்களும் பகிருங்கள். மிக்க நன்றி.